உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு.
ஏனுங்க மாமா, மாமா,
எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும்.
இந்த பில்லுலாம் எப்படி வந்துக்குது பாரு. யாரு?
நெல்லெல்லாம் அறுத்து வண்டியில ஏத்திட்டேன், போ போய் முசல போட்டு வா போ.
ஆ ஏன் புள்ள அதுக்காட்டியும் மாமா நெல்ல அறுத்து போட்டியா?
அட ஆமாங்க மாமா.
என்னத்த சொல்ல, அது மிஷினு மொசோன்னு இல்ல சரியா?
உங்கள் வீட்டு பிள்ளை.
ஏன் புள்ள எப்ப மணலுக்கெல்லாம் சொந்தக்காரியாவ, மகாராணியா எப்ப பதவி ஏற்ப?
பதவி இருக்கணுங்களா மாமா உங்களுக்கு?
எனக்கு எப்போ நீ கல்லூடு கட்டி தரியோ அப்ப நான் மகாராணி ஆயிக்கிறேன்.
கல்லூட்டுக்காரி ஆகணும் மாடி ஒண்ணா?
ஆமா.
அடி பைத்தியக்காரிச்சு, நெல்லு புல்லா போட்டு வந்துடுறேன்.
அங்க பாத்தியா கொஞ்சம் நிக்குதா?
நல்லா கட்டி தருவான் பாரு கல்லூடு. மகாராணியா மகாராணி.
ஏண்டா அங்க என்னடா பண்ற?
ஆ அண்ணா
அங்க போய் கொஞ்சம் நிக்கிற, பண்ணையார் கூப்பிட்டாரு வாடா.
ஓ வரணும் வரணும். நோ நீ சொன்னாலும் சொல்லலாம்னு அவனுக்கு மகாராணி தானா? ஏ போயிட்டு வரண்டி கல்லூட்டுக்காரி. ஏண்ணா ஏண்ணா பின்னா நின்னுங்கண்ணா, அப்படி பின்னா நின்னுங்கண்ணா. போ போ. நோ இங்க வா, ஒண்ணுதான் வா. எங்கண்ணா போறீங்க?
இங்கே தான்ப்பா வேட்டவலம்.
வாங்க வாங்க, நம்ம வண்டியில ஏறுங்க வாங்க.
அங்கேயே போகிறீங்க?
ஆமாம் ஆமாம் ஏறுங்க.
பரவாயில்ல, நல்ல மனுஷனாக இருக்கிறானே.
நல்லா உள்ள தள்ளி உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வண்டி தான். ஆ என்ன அப்பா போகலாமா?
அடிச்சு விட்டு அடிச்சு விட்டு.
ஆமாம், வேட்டவலத்தில் என்ன சொல்லி உங்களுக்கு?
இங்கே தான் ப்ரொஃபஸராக இருக்கேன்.
ஓ அப்படின்னா?
நான் வாத்தியார்.
ஓ வாத்தியார் வாத்தியாரா, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. பண்ணையார் வீட்டில் போய் இந்த நெல்லுலாம் போட்டு போயிடுவோம். உன்னை நான் எங்கே விடணுமோ அங்கே விட்டுறேன், அப்புறம் போயிடலாம்.
டைமு போயிடலாமா?
அதெல்லாம் போயிடலாம் போயிடலாம், கொஞ்சம் தான் அதை போய் போட்டு போயிடலாம்.
சரி ஓட்டு.
அவன் பாரு வண்டி எப்படி ஓட்டுறான் பாரு.
முருகேசா இங்க வாப்பா.
ஓ பண்ணாரு, இதோ வர பண்ணாரு.
நம்ம நெல் வந்துக்குது பண்ணையாரே, கொஞ்சம் பார்த்து பண்ணி விடு என்னன்னு.
அதெல்லாம் இருக்கட்டும், இவன் கூட போயிட்டு வா, போ.
எங்க பண்ணையாரே?
அதெல்லாம் அவன் கூட்டு போவான், போ, கூட்டு போ.
என்ன பண்ணையாரே?
அதெல்லாம் அவன் கூட்டு போவான், நீ போ. ஏப்பா முருகேசா, இங்க வாப்பா.
சொல்லுங்க பண்ணையாரே.
எத்தனை மூட்டை பயிர் இருக்குண்ணா?
தெரில பண்ணையார், நீங்க தான் சொல்லணும்.
இதெல்லாம் என்ன மாட்டியாப்பா? பயப்புல நம்ம என்ன சொன்னாலும் செய்யறானே. பாவம், ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுப்போம். இந்தாப்பா, இதில் 20,000 ரூபாய் இருக்கு, பார்த்து செலவு பண்ணு.
அண்ணா வாண்ணா போலாம்.
ஐயா நீங்க போங்க, அவர் கொஞ்சம் பார்த்துட்டு வரேன். எங்க அவர் என்ன அத்தனை மூட்டை இருக்குனாரு, நீங்க அவ்வளவுதான் தரீங்க.
முதல்ல யாருப்பா தம்பி நீ?
நான் அவர் கூட வந்தேன்,
அவர் கூட வந்தானா அவன் வேலையை பார்த்து நீ மட்டும் போகணும். நான் கொடுக்குறேன், அவன் வாங்கிட்டு போறான். இதனால உனக்கு என்ன பிரச்சனை?
பார்த்தேன், கேட்குறேன்.
நீ யாரு? என்ன ஊர் நீ? கிளம்பு கிளம்பு, போ வெளியே போன்றான். வந்துடும் நம்ம ஏதாச்சும் ஒண்ணு.
ஐயா முருகேஷ் ஐயா, ஐயா இங்க
வாங்க வாங்க ஐயா.
என் ஞாபகம் இருக்குதுங்களா? அன்னைக்கு வண்டியில கூட்டின்னு போனீங்களே.
ஆமா ஆமாங்க ஐயா, உட்காருங்க ஐயா, வாங்க.
என்ன வீட்டுல யாரையும் காணோம்?
எல்லாம் வெளியே போயிருக்காங்க, நீங்க உட்காருங்க.
சரி சரி, உட்காருங்க உட்காருங்க.
பரவாயில்ல ஐயா.
வீட்டுல விசேஷம் வச்சிருக்கோம், வாழைத்தாறு வேணும், அதான் பார்க்க வந்தேன்.
உங்களுக்கு இல்லாத ஐயா, தோ எவ்வளோ தோட்டம் கிடக்கு, எவ்வளோ வாழைத்தார் வேணுமோ எடுத்துக்கோங்க.
சரிங்க ஐயா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், உட்காருங்களேன்.
பரவாயில்ல ஐயா.
ஐயா உட்காருங்க ஐயா, பார்த்துக்கலாம்.
சொல்லுங்க ஐயா.
எப்படி எல்லாம் ஓகே தானா?
ஆ ஓகே தான்.
எப்படி சமாளிக்கிறீங்க?
அட என்ன ஐயா பண்றது, நான் தான் பார்த்து பார்த்து வேலை செஞ்சாலும் பாதி பணம் கவர்மெண்ட்டே எடுத்துக்குது, பாதி கவர்மெண்ட்டே எடுத்துக்குது.
என்ன ஜூம் பண்ண, ஜூம் பண்ண ஃபோக்கஸ் பார்த்துக்கோ.
எப்படி சொன்ன 4 சம்பா ஓட்டினாலும் 4 மரக்கா நெல் தாங்க ஐயா வருது.
ஒரு மஜாவாக.
என்ன பண்றதுனே தெரியல ஐயா, அப்படியே போயிடுமோன்னு பயமா இருக்குது ஐயா எங்களுக்கு.
எனக்கு என்னன்னா பண்ணையார் வந்து உங்களை ஏமாத்தணும்னு தோணுது.
அது இல்லை இல்லை, அப்படிலாம் சொல்லாதீங்க. பண்ணையார் வந்து எனக்கு போன வாரம் கூட சட்டை வாங்கி கொடுத்தாரு, புது சட்டை. அங்கே பாருங்க, இதை வச்சுதாங்க ஐயா பொழப்பே ஓட்டுறேன்.
அதெல்லாம் இருக்கட்டுங்க ஐயா. அரசாங்கத்துக்கு பணம்லாம் தர தேவையில்ல. பண்ணையார் உங்களை ஏமாத்துறாரு.
நீங்க சும்மா இருங்க. எங்க பண்ணையாரை பத்தி எங்களுக்கு தெரியும். நீங்க யாரா ஒண்ணு பேசின்னு இருக்கீங்க, போங்க.
சரி, கோபப்படாத கோபப்படாத, வா வா, பண்ணையாரை பத்தி நான் நிரூபிக்கிறேன் வா. ஐயா அந்த வண்டி தானேங்க ஐயா?
ஆமாங்க ஆமாங்க, இந்த வண்டி தாங்க.
ஏப்பா இது வண்டி தானே?
ஆமாண்ணா, இது என் வண்டி தான்.
இந்த வண்டியில் தானே இவர் அன்னைக்கு மூட்டையெல்லாம் ஏத்தின்னு போனாரு?
ஆமா, இவரு எடுத்துட்டு போனாரு.
ஆமா, இவரு தான் எடுத்துட்டு போனாரு.
சரி சொல்லுப்பா, தோராயமா இந்த வண்டியில எத்தனை மூட்டை பிடிக்கும்?
ஒரு 50 மூட்டை பிடிக்குங்க.
50 மூட்டை பிடிக்கும். அன்னைக்கு இவர் எத்தனை மூட்டை எடுத்துன்னு போயிருப்பாரு?
இவரு 50 மூட்டை தாங்க எடுத்துட்டு போனாரு.
50 மூட்டை எடுத்துன்னு போயிட்டாரு. ஐயா நீங்க சொல்லுங்க, ஒரு மூட்டைக்கு எவ்வளோ?
அது எனக்கு தெரியலங்க, எங்க பண்ணையார் பார்த்து பண்ணுவாரு.
சரி நீ சொல்லுப்பா, மூட்டை 1000 ரூபாய்னா 50 மூட்டைக்கு எவ்வளோ?
ஒரு மூட்டைக்கு 1000 ரூபாண்ணா, 50 மூட்டைக்கு 50,000 ரூபாண்ணே.
ஒரு மூட்டைக்கு 1000 ரூபாய்னா 50 மூட்டைக்கு 50,000 ரூபாய். பண்ணையாரு உங்ககிட்ட 50,000 கொடுத்தாரா?
இல்லைங்க, 20,000 தான் கொடுத்தாரு.
20,000 தான் கொடுத்தாரா? நீ சொல்லுப்பா, யார் ஏமாத்துறது?
50 மூட்டைக்கு 50,000 இவரை செம்மையா ஏமாத்துறாரு பண்ணையாரு.
ஐயா நல்லா கேட்டுங்க. சொல்லுப்பா.
இவரை பண்ணையாரு ஏமாத்திட்டாரு.
ஐயா பண்ணையார் உங்களை ஏமாத்திட்டாரு.
வெறும் சிந்தி கம்பாச்ச காசுங்க ஐயா. அவளை வெட்டாத விட மாட்டேன் பாருங்கடா. சும்மா இல்ல.
எப்பா எப்பா வா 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 வா.
அண்ணா அண்ணா ஓடாதீங்க, நில்லுங்க நில்லுங்க. அண்ணா அண்ணா அண்ணா
ஐயா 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 நில்லுங்க ஐயா. ஐயா விடுங்க ஐயா, பாத்துக்கலாம்.
50 மூட்டை நெல்லுங்க ஐயா, 50 மூட்டை நெல்லுங்க ஐயா. வேர்வை சிந்தி சம்பாதிச்சிருக்கு. அவளை வெட்டாத விட மாட்டேன். என்னடா பாருங்க,
அண்ணா இங்க பாரு, எனக்கு தான் சொல்லித்தர ஆள் இல்ல. இப்போ உனக்கு சொல்லித்தர ஒரு நல்ல படிச்ச வாத்தியார் உன் முன்னாடி நிக்கிறாரு. நீ தான் படிக்கல, உன் பிள்ளைய படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு நீ கொண்டு வந்துரு.
என் புள்ளைய எப்படிங்க படிக்க வைக்கிறது?
அண்ணா, படிச்சவன் தோத்ததா சரித்திரமே கிடையாது. உன் பிள்ளைய நீ விட்ட படிக்க வை, இவரு கத்து தருவாரு. மறுபடியும் சொல்றேன், உன் பிள்ளைய விட்ட படிக்க வை. இந்த வாத்தியார் என்ன சொல்றாரோ அதை படி நீ கேளு.
சொல்லுங்க ஐயா, நான் என்னதாங்க ஐயா பண்ணும்?
ஐயா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வாங்களேன். இந்த நிலைமை உங்களுக்கு வரக்கூடாதுன்னா என்ன பண்ணும்?
படிக்கணும்.
படிக்கணும்.